யாழ்ப்பாணம் மாவட்டம் தெல்லிப்பளை பகுதியில் காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி எங்கே இருக்கு அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னா தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு அருகில தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. மோட்டார் சைக்கிளில் போனோம் அப்படின்னு சொன்னா மூன்று நிமிட தூரத்துல இந்த காணி இருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற பிரதான வீதியில இருந்து போற இப்ப நீங்கள் அம்புக்குறியால காட்டுற கிளை வீதியில
பிரதான வீதியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி இருக்குது. அதாவது மூன்றாவது காணியாக பிரதான காப்பட் வீதியிலிருந்து மூன்றாவது காணியாகத்தான் விற்பனைக்காக இருக்கிற இந்த காணி இருந்து கொண்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா இந்த காணி மொத்தமாக எட்டு பரப்பு காணி இருக்குது. இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஐந்து பரப்பும் மூன்று பரப்புமாக மொத்தம் எட்டு பரப்பு காணி இருக்குது. இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னா இரண்டு அடிப்படையிலையும் வாங்கிக்கொள்ள முடியும். நீங்கள் சேர்த்து மொத்தமாக ஒரே ஆள் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். நான்காக பிரித்து விற்கிறது அப்படின்னு சொன்னாலும் விற்றுக் கொள்ள முடியும். உரிமையாளருக்கு இரண்டுமே சம்மதம். நீங்கள் இரண்டு அடிப்படையிலையுமே வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணி தெல்லிப்பளை சந்தியிலிருந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது அப்படி என்று பார்த்தோம். இந்த காணியின் லொகேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போனீங்க அப்படின்னு சொன்னா இந்த காணியின் கூகுள் அமைவிடம் இந்த காணியின் வீடியோவில் அட்டாச் பண்ணப்பட்டிருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இந்த காணியின் கூகுள் அமைவிடத்தை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு பன்னெண்டு அடி பாதை போடப்பட்டிருக்குது. இந்த பன்னெண்டு அடி பாதை போடப்பட்டு தான் இந்த காணி பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த காணியினுடைய எல்லைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கொங்குரேட் தூண் தாக்கப்பட்டிருக்குது. எல்லையிடப்பட்டு கொங்குரேட் தூண் தாக்கப்பட்டிருக்குது. இந்த காணியின் அமைப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா செம்மண் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, செம்மண் அமைப்புடைய காணியாகத்தான் இருக்குது. இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி பகுதியாகத்தான் இருக்குது. இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைஞ்சிருக்கிற பகுதி. இந்த காணியினுடைய அமைப்பு வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய காணியினுடைய அமைப்பாகத்தான் இருக்குது. இந்த ஐந்து பரப்பாகட்டும் அதே நேரம் பக்கத்துல இருக்கிற மூன்று பரப்பாகட்டும் நீள் செவ்வக துண்டுகளாக இருக்கிறபடியே நீங்கள் வடக்கு வாசல் வீடு கட்டுறதுக்கு ஏற்ற பகுதியாகத்தான் இருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி
தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு அருகில இருக்கிற இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற
இந்த எட்டு பரப்பு காணி சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை தந்துட்டேன். அடுத்ததாக இந்த காணிக்குரிய விலையை பார்த்துட்டு இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னா யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை இந்த வீடியோவில் நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். மொத்தமாக ஐந்து பரப்பும் மூன்று பரப்பும் மொத்தமாக எட்டு பரப்பு இருக்கு அப்படின்னு பார்த்து நாங்கள்
ஒரு பரப்பு காணிக்குரிய விலை இருபத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை, அதாவது மொத்தமாக வேண்டும் பொழுது தள்ளுபடி அடிப்படையில் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளருடைய அவசர பண தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் வேண்டது அப்படின்னு சொன்னால் மொத்தமாக தள்ளுபடி விலையில வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தெல்லிப்பளை பகுதியில் இந்த காணியை விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த காணியை வாங்கிக்கொள்ளுங்க.
இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணியை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோவில் நாங்கள் அடுத்ததாக பார்த்து விடுவோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பர், இதுல இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. இந்த இரண்டு இலக்கங்கள்ல ஏதாவது இலக்கம், மேலே இருக்கிற இலங்கை இலக்கத்தையோ அல்லது கீழே இருக்கிற புலம்பெயர் வாட்ஸ்அப் இலக்கத்தையோ நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னா
தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு அருகில் இருக்கிற இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற
இந்த காணியை நீங்க விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இப்ப இதுல விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும்னா இந்த தளத்துல விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்ப இதுல விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னா உங்களுடைய காணிகள் வீடுகளை விற்கிறதுக்கு விளம்பரப்படுத்துறதுக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்துல ஏற்கனவே கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டு கிடக்குது. யாழ் மாவட்டம், வடமாகாணம், இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்துல போட்டு கிடக்குது. ஒருக்கா உள்ள போய் பாருங்க. மறக்காம இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka nanban யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. எதிர்காலத்துல உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். எங்கேயாவது மலிவான விலையில காணி பெறுகிறது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள் மிக முக்கியமாக உறுதியாக இருக்கலாம், தோம்பாக இருக்கலாம். நீங்களே செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. சட்டத்தரணி ஊடாகவோ நீங்களோ செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. வாங்குறதுக்கு முதல் அனைத்தையும் சோதிச்சு பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் அந்த நீங்கள் வாங்க போற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னா வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதா இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்றது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.